சீர்காழி அடுத்த உலக புகழ்பெற்ற பூம்புகார் காவிரி சங்கமத்தில் எழுபதற்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் விநாயகர் சதுர்த்தி விழாவையொட்டி பல்வேறு இடங்களில் முன்னூற்று தொன்னூற்று ஐந்திற்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. இந்நிலையில் இன்று ஒவ்வொரு விநாயகர் சிலையாக நீர்நிலைகளில் கரைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த உலக புகழ்பெற்ற பூம்புகார் காவிரி சங்கமத்தில் திருவெண்காடு, பூம்புகார், செம்பனார்கோவில் காவல் சரகத்திற்கு உட்பட்ட எழுபதற்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகளை வாகனங்களில் வைத்து மேளதாளம் முழங்க ஊர்வலமாக எடுத்து வந்து காவிரி சங்கம தீர்த்தத்தில் சிறப்பு பூஜைக்கு பின் சங்கமம் தீர்த்தத்தில் கரைத்தனர். திருவெண்காடு, மங்கைமடம், சித்தன் காத்திருப்பு, பூம்புகார், வானகிரி, தர்மக்குளம், கருவி, செம்பனார்கோவில், ஆக்கூர், திருநாங்கூர், திருவாலி, திருநகரி, மேலையூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து ஊர்வலமாக வந்த எழுபதற்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகளை காவிரி பூம்புகார் சங்கமம் தீர்த்தத்தில் கரைத்தனர்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.